இன்டர்நெட் இல்லாத உலகத்தில் பிஸ்னஸ் எப்படி இருந்ததுன்னா, வாய்ப்புகளை தேடி நம்ம போக வேண்டியிருந்தது. இன்டர்நெட் வந்த பிறகு இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, வாய்ப்புகள் நம்மளை தேடி வர வைக்க முடிகிறது. அப்போது நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே பிஸ்னஸ் செய்யக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இன்றைக்கி கொட்டி கிடக்கிறது. அதை எப்படி நம்ம அள்ளிக்கணும் அப்படின்றதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய யுக்திகள். இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவை நீங்கள் சரியான முறையில் ஹேண்டில் யூஸ் பண்ணிக்கிறப்போ உங்களுக்கான வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. சார், என்னோடய ப்ராடக்ட் நல்லா தான் சார் இருக்கிறது, ஆனால் என்னால் அதை வந்து சரியாக மூவ் பண்ணி கொண்டு போக முடியல. எல்லாருமே சொல்கிறாங்க ஆன்லைனில் சூப்பராக பிஸ்னஸ் பண்ண முடியுது, பண்ணலாம் அப்படின்னு. பட் அது வந்து உண்மை இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கான வாய்ப்பு அவசியம் கிடைக்கும். அதுக்கு சில பல விஷயங்கள் நீங்கள் முன்னெடுத்தால் உறுதியாக உங்களுக்கே கிடைக்கும். இதுக்கு செலவெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்களே சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சில பல விஷயங்களை நம்ம கற்றுக்கிட்டு ஆன்லைனில் முயற்சி பண்ணுறப்போ நமக்கான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இன்றைக்கி வந்துட்டு உட்கார்ந்த இடத்துலையே நிறைய பேர் சரியான விதத்தில் அவங்களுடைய பிஸ்னஸை சிறப்பாக செஞ்சு நல்லாவே ஏர்ன் பண்ணுறாங்க. அதுக்கு உதாரணம் Amazon.com நம்ம சொல்லலாம். ஸோ இந்த Amazon.com உலகம் பூரா இருக்கிறது. அவங்க வந்து ஒரு விஷயத்தை நிர்வகிச்சாங்க, அதன் மூலியமாக பல தொழில் முனைவோர் அதில் இணைஞ்சாங்க. அப்போது நிறைய பேருக்கு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைக்க ஆரம்பித்தது. ஸோ இன்றைக்கும் இங்கே தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கிட்டாலும் இந்தியாலையும் எடுத்துக்கிட்டாலும் நிறைய பேர் அதில் இன்வால்வ் ஆகிறாங்க. நிறைய பேருக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்போது ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் அப்படின்றது வந்து சரியான முறையில் நடத்துகிறப்போ நமக்கு கிடைக்குது அப்படின்னு தெரியுது. அப்போ நானும் ஆன்லைனில் ஒரு பிளாட்ஃபார்ம் இந்த மாதிரி நடத்தணுமா இல்லை இணைஞ்சு செய்யணுமா அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லை. ஃப்ரீயாகவே கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டாலே போதுமானது. அதில் ஒரு முக்கியமான டூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேஸ்புக். இந்த ஃபேஸ்புக்கு வந்துட்டு ரொம்பவே பாப்புலராக இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்றைக்கி உலகம் பூரா ஃபேஸ்புக் இல்லாத இடமே இல்லை. பட் அதில் வந்துட்டு நம்ம சரியானபடி யூட்டிலைஸ் பண்ணிக்கிறோமா அப்படின்ற கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியம். ஃபேஸ்புக்கில் பிஸ்னஸ் பேஜ் அப்படின்னு நம்ம ஒன்று கிரியேட் பண்ண முடியும். அந்த பிஸ்னஸ் பேஜில் நம்முடைய ப்ராடக்ட்டு, நம்ம கொடுக்கக்கூடிய சர்வீஸ், இந்த ரெண்டையுமே சிறப்பாக நீங்கள் அப்டேட் செய்யணும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஆன்லைனில் வந்து எந்த பிஸ்னஸ் எடுபடும், எந்த பிஸ்னஸ் எடுபடாது, ஏன், எதுக்கு, இந்த மாதிரி விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
உதாரணத்துக்கு ஒரு ப்ராடக்ட் ஏபிசின்னு வச்சுக்கலாம். இந்த ஏபிசி அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் எங்கள் ஊர்லேயும் கிடைக்கும், எங்கே வேணாலும் கிடைக்கும், இதுக்கு எக்ஸ்பைரி டேட்டு 2 நாள் தான் இருக்கிறது அப்படின்ற ஒரு ப்ராடக்டை வந்து ஆன்லைனில் விற்கிறது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அதை பேக்கிங் பண்ணணும், டெலிவரி பண்ணணும், டிரான்ஸ்போர்ட்டேஷன் இருக்கிறது, இன்னொன்று வந்து அங்கேயே கிடைக்கிறது அப்படின்றப்போ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா செலவாக அதில் ஆட் ஆகிடும். அப்போது அவங்க அதை விரும்ப மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி விஷயத்துக்கு டிமாண்டு இருக்காது. அப்போ எந்த ப்ராடக்ட்டுக்கு டிமாண்ட் இருக்கும் அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரானிக்ஸ் ப்ராடக்ட்னு வச்சுக்கலாம். இப்போ சென்னைன்னு எடுத்துட்டிங்கன்னா ரிச்சி ஸ்ட்ரீட் ரொம்ப பெரிய மார்க்கெட். பட் அந்த மார்க்கெட்டில் கிடைக்காத பொருளே இல்லை. அதே நேரத்தில் அமேசானில் போய் நம்ம தேடுறோம், அதே ப்ராடக்ட் அங்கேயும் கிடைக்கிறது, மேபி கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும், இல்லைன்னா அதே ரேட்டில் கூட கிடைக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், எங்கள் வீட்டிலேருந்து இந்த ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ பைசா செலவாகும் போயிட்டு வர்றதுக்கு, அப்போது நான் இது வந்துட்டு ஆன்லைனில் வாங்குறது கரெக்டு அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாக இருந்தால் அவர் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணுறாரு. அப்போது அந்த ப்ராடக்ட்டு நம்ம டோருக்கே வந்து டெலிவரியும் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்போ நமக்கு பெரிய பெனிஃபிட் இருக்கே அப்படின்றக்காக மக்கள் வந்து அதை சார்ந்து ஆர்டர் செய்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது நீங்கள் என்ன ப்ராடக்ட் தயாரிக்கிறீங்க, இதுக்கு என்ன மாதிரி டிமாண்ட் இருக்குது, மக்கள் இதை விரும்புவாங்களா இல்லையா, இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு ஆன்லைனில் ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கணும். நானும் நீங்கள் சொன்ன மாதிரிலாம் செஞ்சேன், ஆனால் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னா இதில் நீங்கள் கோட்டையை விட்டுட்டீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அப்போது உங்களுடைய ப்ராடக்ட் ஆன்லைனில் நல்லா விற்க முடியுமா அப்படின்றத மாதிரி கொஞ்சம் டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க. ஓகே, சரி, இந்த ஃபேஸ்புக் பேஜில் வந்துட்டு உங்களுடைய ப்ராடக்ட் உங்களுடைய சர்வீஸை ப்ராப்பராக அப்டேட் பண்ணும். இந்த ப்ராடக்ட் சர்வீஸ் அப்படின்னா என்ன? இப்போ வந்து நீங்கள் ஒரு ப்ராடக்ட் விற்கிறீங்க, அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் ஒரு 5 டைப் ஆஃப் ப்ராடக்ட் விற்கிறீங்க அப்படின்னு வச்சுங்க, ABCDEFன்னு. ஸோ இந்த 5 ப்ராடக்டை நீங்கள் விற்கிறப்போ அந்த 5 ப்ராடக்டை ப்ராப்பராக ஃபோட்டோ எடுக்கணும். அந்த ஃபோட்டோ எடுத்ததை வந்து கரெக்டாக க்ராப் பண்ணணும். க்ராப் பண்ணி அதை போஸ்டர் டிசைன் பண்ணி அங்கே வந்து டிஸ்பிளே பண்ணணும். இதெல்லாம் நீங்கள் தான் செய்யணுமானா இல்லை, செய்ய தேவையில்லை. இதை வெளியே பைசா பே பண்ணி ஒரு 5 டிசைன் செஞ்சு நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஏன் சார் இது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்றைக்குமே வந்துட்டு நம்மளே ஒரு கடையில் போய் ஒரு ப்ராடக்டை வாங்குகிறோம் அப்படின்னா அது நல்லா இருக்கா, லுக்கு நல்லா இருக்கா, அதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அந்த first impression the best impression சொல்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் நம்மளுக்கு கவர்றப்போ தான் நம்ம அட்ராக்ட் ஆகி அதை வாங்க போகிறோம். அதே கான்செப்ட் தான் நம்ம தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் நம்மளுடைய கன்சியூமர்ஸ் இந்த மாதிரி பார்த்து தான் வாங்குவாங்க அப்படின்ற புரிதல் நமக்கு இருக்கணும். ஸோ அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு ப்ராடக்டை வந்து ப்ராப்பராக டிசைன் பண்ணி போஸ்டரில் அதை காட்டணும். அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்கும், இந்த பேக்கிங் உள்ள அப்படின்றத ஒரு டெமோ மாதிரி வீடியோவில் பதிவு பண்ணி நீங்களே இன்றைக்கி மொபைல் எல்லாரோட கையிலையும் இருக்கிறது வாங்கி லைவ்லேயே செஞ்சு காட்டினாலும் பரவாயில்ல, இல்லைன்னா ஒன்ஸ் வந்து வீடியோ எடுத்து அங்கே அப்லோட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் உங்ககிட்ட வாங்கி சுவைச்சவங்க இல்லை அதை என்ஜாய் பண்ணவங்க இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட வந்துட்டு ஒரு டெஸ்டிமோனி கொடுங்க அப்படின்னு கேட்டு அந்த டெஸ்டிமோனியை பதிவு பண்ணுங்க. டெஸ்டிமோனினா ஃபீட்பேக். ஸோ இந்த ப்ராடக்ட் நல்லா இருந்தது, நான் ஒரு 5 இயர்ஸாக யூஸ் பண்ணுறேன், சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி என்ன கருத்துக்களோ அந்த மாதிரி கருத்துக்களை பதிவிடுங்க. இது வந்துட்டு ஒரு சரியான கருத்தாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஏன்னா சில பேர் என்ன பண்ணால் அவங்க ஃப்ரெண்ட்ஸே வச்சு பேச வச்சுருவாங்க, அது உங்களை நீங்களே ஏமாத்துற மாதிரி ஆகிடும். அப்படி இருக்க வேணாம். ரியலாக ஒரு கிளைண்ட் நம்முடைய கஸ்டமர்ஸ் கன்சியூமர் என்ன சொல்கிறாங்களோ அவங்க பேசி கொடுத்தாங்கன்னா அதுதான் ரொம்ப சரியான ரிவ்யூ அப்படின்னு நம்மளே அதை எடுத்துக்கணும். பிஸ்னஸ் நடக்கணுன்றதுக்காக நம்ம வந்துட்டு இங்கே தப்பாட்டம்லாம் ஆடக்கூடாது. Okay, very good. இப்போது போஸ்டர் கிரியேட் பண்ணணும், அப்புறம் அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு நம்மளே ஒரு டெமோ காட்டணும், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட இருந்து டெஸ்டிமோனி, இந்த மூணும் கம்பல்சரியாக உங்களுடைய பேஜில் இருக்கணும். அப்புறம் உங்களுடைய லொக்கேஷன் எங்கே இருக்குது, இது எப்போ இருந்து எத்தனை மணி வரைக்கும் திறந்துருக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் அங்கே அவசியம் இருக்கணும். ஸோ இது எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணிவிடுங்க. இதை அப்டேட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து இந்த லிங்கை எடுத்துகிட்டு போய் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. பாருங்கள் நம்முடைய பேஜில் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அவங்களும் போய் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் வந்து ஆன்லைனில் ப்ரொமோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேஸ்புக்காரனே உங்களுக்காக சில பல விஷயங்கள் கொடுக்குறாங்க. அதில் வந்து பூஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களுடைய போஸ்டிங், உங்களுடைய அந்த ரீல்ஸு சொல்லக்கூடிய ஒரு நிமிஷமோ இல்லை ஒரு பெரிய வீடியோ பண்ணியிருந்தீங்களோ எல்லாமே வந்து பூஸ்ட் பண்ண முடியும். அதை பூஸ்ட் பண்ணி பே பண்ணி பூஸ்ட் பண்ணுறப்போ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஸோ நிறைய ஆர்டர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே நான் சொன்ன மாதிரி உங்களுடைய ப்ராடக்ட் தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ எல்லா பகுதிகளுக்கும் தேவையா, எடுத்துக்குவாங்களா? அப்போது அந்த டார்கெட் ஆடியன்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்போ உங்கள் பகுதி மட்டும்தான் எடுத்துக்குவாங்கன்னா உங்கள் பகுதியை நீங்கள் செலக்ட் பண்ணி அந்த டார்கெட் ஆடியன்ஸு போய் சேர்ற மாதிரி இந்த விளம்பரத்தை எடுத்துகிட்டு கொண்டு போய் சேர்க்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டி இருக்கிறது. இப்போ நான் சொன்னதெல்லாம் மேலோட்டமாக சொல்லிட்டேன், கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னு நீங்களும் சொல்லுவீங்க. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா நம்ம இதை போய் செய்கிறப்போ தான் இது தெரியல அது தெரியலன்ற மாதிரி இருக்கும். அதனால் பக்கத்துலேயே நல்லா கொஞ்சம் ஐடி தெரிஞ்சவங்க, it means computer knowledge உள்ளவங்களை பக்கத்தில் வச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு சுலபமாக எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்களும் அதை சிறப்பாக செஞ்சிடலாம். இதை செய்யுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்னா ஒரு ரிவ்யூ வைங்க. என்ன ரிவ்யூ? நான் செஞ்சது சரியா இல்லையா, என்னோடய ப்ராடக்ட் எப்படிப்பட்ட ப்ராடக்டாக இருக்கிறது, ஏன் போகலை, ஏன் போகுது, இந்த மாதிரி எல்லாத்துக்குமான காரணத்தை கண்டுபிடிக்கிறப்போ உங்களுடைய பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான எல்லா முயற்சியும் சரியாக இருக்கும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே இல்லை. ஸோ இது போல் நிறைய டிப்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் எங்களுடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, ஃபாலோவும் பண்ணுங்கள். ஓகே, இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.